யூனுஸ் China நெருக்கம் எதிரொலி, Chicken's Neck பகுதியில் உஷாராகும் இந்திய ராணுவம். Bangladesh த்தில் சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஷேக் ஹசீனா பதவி நீக்கம் செய்யப்பட்டார். தொடர்ந்து அவருக்கு எதிராக கலவரங்கள் வெடித்ததை அடுத்து அவர் இந்தியாவில் இந்திய அரசின் பாதுகாப்பின் கீழ் அடைக்கலம் புகுந்துள்ளார். அங்கு இடைக்கால தலைவராக பொறுப்பு ஏற்ற Muhammad Yunus ஹசீனாவை தங்கள் நாட்டிடம் ஒப்படைக்க வற்புறுத்துகிறார். மேலும் ஹசீனா நீக்கத்தை தொடர்ந்து அங்கு இந்துக்களுக்கு எதிரான கலவரங்கள் நடைபெற்றன. மேலும் இந்தியாவை விட யூனுஸ் சீன பொருளாதார மற்றும் வணிக நோக்கங்களுக்கு மட்டுமே ஆதரவாக உள்ளார். இதனால் அவருடைய அரசுக்கும் இந்திய அரசுக்கும் இடையே சரியான புரிந்துணர்வுகள் இல்லை. இந்நிலையில் Bangladesh China வுடனும் பாகிஸ்தானுடனும் மிகவும் நெருக்கம் காட்ட தொடங்கியுள்ளது. பாகிஸ்தான் உளவுத்துறை அமைப்புகளின் தலைவர்கள் Bangladesh அடிக்கடி வந்து செல்கின்றனர். அண்மையில் China சென்ற Muhammad Yunus தங்கள் நாட்டில் வர்த்தகத்தை மேலும் விரிவாக்கலாம் என்று பேசியதோடு இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களையும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இப்போது China விடம் Bangladesh அதிக முதலீடு செய்ய முன்வந்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த கோழிக்கழுத்து என அழைக்கப்படும் சிலிகுரி வழித்தடத்தின் பாதுகாப்பு குறித்து இந்தியாவில் கவலைகளை எழுப்பியுள்ளது. Bangladesh போக்குகள் குறித்து இந்தியா இப்போது கடும் எச்சரிக்கை அடைந்துள்ளது. பிராந்தியத்தில் மூலோபாய முன்னேற்றங்களை உன்னிப்பாக கவனித்து வரும் அங்கு இப்போது நம் ராணுவ தளவாடங்களை கூடுதலாக நிறுத்தி வருகிறது. இந்நிலையில் பிம்ஸ்டெக் கூட்டத்தில் பங்கேற்க பிரதமர் மோடி தாய்லாந்து சென்றார். அங்கு Muhammad Yunus மற்றும் பிரதமர் மோடி இடையே ஒரு சந்திப்பு வேண்டும் என Bangladesh அரசு இந்தியாவுக்கு வேண்டுகோள் விடுத்ததாக வட்டாரங்கள் கூறின. இந்நிலையில் இருவரும் அலுவல் ரீதியாக சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். என்றாலும் இதில் யூனுஸ் பேச்சு குறித்து பேசப்பட்டதா என்று தெரியவில்லை. என்றாலும் பிராந்திய முக்கியத்துவம் வாய்ந்த கோழிக்கழுத்து பகுதியில் யூனுஸ் வேண்டுகோளை அடுத்து China வின் பிரசன்னம் அதிகமாகலாம் என அஞ்சப்படுகிறது. மேற்கு வங்காளத்தில் உள்ள இந்த குறுகிய நிலப்பரப்பு வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவின் மற்ற பகுதிகளுடன் இணைக்கிறது. மேலும் நேபாளம், Bangladesh, பூட்டான் மற்றும் China வின் எல்லையாக உள்ளது. சமீபத்தில் புவிசார் அரசியல் மாற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த முக்கியமான வழித்தடத்தை பாதுகாக்க இந்தியா பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரித்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்திய ராணுவம் சிலிகுரி வழித்தடத்தை அதன் வலுவான பாதுகாப்பு கோடாக விவரித்துள்ளது. மேம்பட்ட ராணுவ தயார்நிலை மூலம் எந்தவொரு சாத்தியமான அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்கிறது. வழித்தடத்திற்கு அருகில் உள்ள சுக்னாவை தலைமையிடமாக கொண்ட திரிசக்தி படை இப்பகுதியை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த படை ரஃபேல் போர் விமானங்கள், பிரம்மோஸ் ஏவுகணைகள் மற்றும் மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் உள்ளிட்ட அதிநவீன ஆயுதங்களை கொண்டுள்ளது. இந்திய ராணுவ தலைவர் சமீபத்தில் சில அறிக்கைகளை வெளியிட்டார். அது இந்த வழித்தடத்தின் பாதுகாப்பு குறித்த இந்தியாவின் நிலைப்பாட்டை வலுப்படுத்தியுள்ளன. Chicken's Neck இந்தியாவின் வலிமையான ராணுவ பகுதி என்றும் இங்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் மேற்கு வங்கம், சிக்கிம் மற்றும் வடகிழக்கில் இருக்கும் நமது படைகளை விரைவாக அணிதிரட்ட முடியும் என்றும் அவர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
இந்த சிலிகுரி பகுதியில் இந்திய ஆயுதப்படைகள் பாதுகாப்பை மேம்படுத்த விரிவான நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. இந்திய விமானப்படை ஹஷிமாரா விமானப்படை தளத்தில் மிக் விமானங்களுடன் ரஃபேல் போர் விமானங்களின் படைப்பிரிவை நிறுத்தியுள்ளது. இங்கு அச்சுறுத்தல்களை தடுக்க இந்த வழித்தடத்தில் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளின் படைப்பிரிவு நிறுத்தப்பட்டுள்ளது. எந்தவொரு வான்வழி ஊடுருவல்களையும் தடுக்க இந்தியா இப்பகுதியில் எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்பையும் நிலைநிறுத்தியுள்ளது. எம் ஆர் எஸ் ஏ எம் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இப்பகுதியில் கூடுதல் பாதுகாப்பை வழங்குகின்றன. எந்தவொரு ஊடுருவலுக்கும் எதிராக வான்வழி பாதுகாப்பை இவை உறுதி செய்கின்றன. மேலும் இங்கு ராணுவ படைகளின் தயார் நிலையை மேம்படுத்துவதற்காக திரிசக்தி படை அடிக்கடி டி நைன்டி டாங்கிகள் மூலம் நேரடி துப்பாக்கிச்சூடு பயிற்சிகள் உட்பட போர் பயிற்சிகளை நடத்துகிறது. வளர்ந்து வரும் பிராந்திய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இந்தியா விழிப்புடன் உள்ளது. முகமது யூனுஸின் சமீபத்திய கருத்துகள் China வின் பெல்ட் அண்ட் ரோடு முன்முயற்சியில் அவர் இணையக்கூடும் என்கிற கருத்தை வலுப்படுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் China வின் அதிகரித்து வரும் இருப்புடன் இது நெருக்கமாக மதிப்பிடப்படுகிறது. China வுடன் வங்கதேசத்தின் வளர்ந்து வரும் புதிய உறவுகள் இந்தியாவிற்கு மூலோபாய பாதுகாப்பு சவால்களை ஏற்படுத்தக்கூடும் என்று பாதுகாப்பு நிபுணர்கள் நம்புகின்றனர். குறிப்பாக சிலிகுரி தாழ்வாரத்தின் பாதுகாப்பு குறித்து அச்சம் ஏற்பட்டுள்ளதால் அங்கு இத்தகு உஷார் நிலை கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாதுகாப்பு தளபதி ஜெனரல் அனில் சௌகான் சமீபத்தில் வட வங்காளத்திற்கு சென்று ராணுவ தயார் நிலையை மதிப்பாய்வு செய்தார். மேம்பட்ட ஆயுதங்கள், மூலோபாய வரிசைப்படுத்துதல்கள் மற்றும் தொடர்ச்சியான விழிப்புடன் எந்தவொரு வெளிப்புற அச்சுறுத்தல்களுக்கும் எதிராக இந்தியா கோழிக்கழுத்து பகுதியை பலப்படுத்தியுள்ளது. பிராந்திய அரசியல் சூழல்கள் மாறும்போது தெற்காசியாவில் ஒரு வலிமையான சக்தியாக தனது நிலையை வலுப்படுத்த இந்த முக்கிய வழித்தடத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை இந்திய ராணுவம் அவ்வப்போது உறுதி செய்கிறது. இதை உறுதி செய்வதில் இந்தியா எப்போதும் திடமான நிலையில் இருப்பதாக ராணுவ அதிகாரிகள் கூறியுள்ளனர்.